வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். பெரும்பாலான ஒழுங்கு நடவடிக்கைகள் எந்த மாதிரியான பணியாளர்கள் மேலே எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று இந்த அன்ஆத்தரைஸ்டு ஆப்சண்ட்டாக இருக்கக்கூடிய பணியாளர்கள், ரெண்டாவது ஃப்ரீக்வெண்ட்டாக லீவில் போகிற பணியாளர்கள். இந்த முதலாவது வகை அன்ஆத்தரைஸ்டு ஆப்சண்ட் பணியாளர்கள்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது ஆஃபீஸ் எதுவும் வரமாட்டாங்க, லீவ் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க, தகவல் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டு ஆப்சண்ட்டாக இருக்கக்கூடிய பணியாளர்கள் மீது எடுக்கக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று, அது சரியானதும் கூட. ஏன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த சூப்பர்வைசரி அத்தாரிட்டி வந்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஆட்படுவார். அதனால் அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். இப்போ இந்த ரெண்டாவது வகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த லீவில் போகிறவங்க. அது ஒரு சிலர் வந்து ஆஃபீஸில் லீவ் சேங்ஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுவார், லீவில் போயிடுவார். 10 நாள் கழித்து லீவ் லெட்டர் போஸ்ட்டில் அனுப்பிச்சி வைப்பாங்க. இது ஒன்று. அடுத்தது லீவு முடிஞ்சு வரும்போது லீவ் லெட்டர் கொடுப்பாங்க. அப்புறம் லாங் லீவில் அடிக்கடி போயிடுவாங்க. இப்போ இந்த மாதிரியான பணியாளர்கள் மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான பணியாளர்கள் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கை ஒரு சில நேரங்களில் வந்து சரியானதாக இருக்கும், ஒரு சில நேரங்களில் சரியானதாக இல்லாமையும் இருக்கும். அடிப்படை விதி 67ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விடுப்பில் செல்வது என்பது பணியாளரின் உரிமை அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு பணியாளருக்கு விடுப்பை அனுமதிப்பது என்பது விடுப்பை அனுமதிக்கும் அலுவலரின் விருப்ப உரிமையை பொறுத்தது, Discretion of the leave sanctioning authority அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த டிஸ்கிரிஷன் அப்படிங்கிறதுக்கு எங்காவது டெஃபனிஷன் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எங்கேயுமே இருக்காது. அப்போ அந்த டிஸ்கிரிஷன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அது நம்மளாக தான் சூழ்நிலையை பொறுத்து அதை பொருத்தி பார்த்துக்கணும். இப்போ லீவ் சேங்ஷன் பண்ணக்கூடிய ஆஃபீஸர் நல்ல குஷி மூடில் இருக்கார் அப்படின்னு சொன்னால், சார் ஒரு 2 நாள் லீவ் வேணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கங்க அப்படின்றவார். இப்போ அதே ஆஃபீஸர் ஒரு டென்ஷனில் இருப்பார், அல்லது ஆஃபீஸர்கிட்ட ஏதாவது திட்டு வாங்கிட்டு வந்திருப்பார், அல்லது நாளைக்கு ஏதாவது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ வரப்போகுது அப்படின்னு அவரே டென்ஷனில் இருக்கக்கூடிய நேரத்தில் போய் லீவ் கேட்டோம்னாக்கும் அவருடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். அப்போ அந்த டிஸ்கிரிஷன் அப்படிங்கிறதுக்கு எங்கேயுமே வந்து டெஃபனிஷன் இல்லை. ஆனால் fundamental rule 74 ANNEXURE-II serial number 23 அதில் வந்து ஒரு கைட்லைன் மாதிரி இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஒரு லீவ் அப்ளிகேஷன் வருதுன்னு சொன்னால் அதை எந்தெந்த கிரவுண்ட்ஸில் அதை ஸ்க்ரூட்னை பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணுறதா அல்லது சேங்ஷன் பண்ணுறதா அப்படிங்கிறத லீவ் சேங்ஷனிங் அத்தாரிட்டி முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கைட்லைன் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லீவ் அப்ளிகேஷன் வருதுன்னு சொன்னால் அந்த லீவ் அப்ளிகேஷன் கொடுத்த அந்த கவர்மெண்ட் சர்வன்ட் எந்த மாதிரியான சீட் ஒர்க் பார்க்குறார் அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அது அவர் சென்சிட்டிவான ஒரு சீட்டில் இருக்காருன்னு சொன்னால் ஒரு 10 நாள் லீவ் கேட்குறார். இப்போ அவருக்கு 10 நாள் லீவ் கொடுத்துட்டா அந்த சென்சிட்டிவான சீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், நிர்வாகத்துக்கு என்ன மாதிரியான சிக்கல்லாம் வரும் அப்படிங்கிறத அவர் கன்சிடர் பண்ணி பார்த்து அந்த லீவை சாங்ஷன் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இப்போ இதே ஒருத்தர் ஆர்டினரி சீட் ஒர்க்கு பார்க்குறாரு, அவர் ஒரு 10 நாள் லீவ் கேட்குறாரு. அவர் 10 நாள் லீவில் போகிறதுனால அவருடைய சீட் ஒர்க்கு எந்த விதத்துலையும் பாதிக்க போகிறதில்ல, பெருசாக எந்த விதமான பாதிப்பும் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொன்னால் அவருக்கு லீவ் சாங்ஷன் பண்ணலாம். அப்போ அந்த இண்டிவிஜுவலை பொறுத்து அவருக்கு லீவ் சாங்ஷன் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணணும். அடுத்ததான் இந்த பொங்கல், தீபாவளி மாதிரியான ஃபெஸ்டிவல் டைமில் 10 பேர் ஒன்றா வந்து லீவுக்கு நிற்பாங்க. இப்போ இதில் யார் யாருக்கு லீவ் சாங்ஷன் பண்ணுறது, யார் யாருக்கு லீவ் சாங்ஷன் கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுல அவருக்கு தடுமாற்றம் வரும். இப்போ அந்த மாதிரி நேரத்தில் அந்த ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய லீவ் ரெக்கார்டை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். யார் யாரெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக லீவ் போடுறாங்க, யார் இது வரைக்கும் எத்தனை நாள் லீவ் போட்டிருக்காங்க, யாருக்கு எத்தனை நாள் இன்னும் லீவ் இருக்குது, இப்போ அதையெல்லாம் பார்த்து அதன் அடிப்படையில் அந்த லீவ் அப்ளிகேஷனை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் ஒருத்தர் வந்து 30 நாள் லீவ் கேட்குறாரு. ஊரில் வந்து வீடு கட்டுற வேலை இருக்கலாம் அல்லது கல்யாணம் காட்சி வேலைகள் இருக்கலாம். ஒரு 30 நாள் லீவ் கேட்குறாரு. அவர் வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி அவருடைய நேட்டிவ் ஊரில் வந்து அந்த பணியை பார்க்குறதுக்காக அவர் லீவ் கேட்குறாருன்னு வச்சுக்கோ. இப்போ சப்போஸ் அவருக்கு 30 நாள் லீவ் சாங்ஷன் பண்ணிட்டா அவர் சொந்த ஊர் போயிடுவார், அவருடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பார். திடீர்னு அவருடைய சீட்டில் வந்து ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வந்துருச்சு, ஒரு கோர்ட் கேஸ் வந்துருச்சு, உடனே அதை வந்து இமீடியட்டாக அட்டன் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னால் அந்த லீவில் போன அந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்டை ரீகால் பண்ணி உடனே அந்த அர்ஜென்ட் ஒர்க்கை வந்து அட்டன் பண்ண வைக்க முடியுமா அப்படிங்கிறதையும் கன்சிடர் பண்ணி அவருக்கு அந்த லீவ் சாங்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ ரூலில் இந்த மாதிரி யார்ஸ்டிக்கெல்லாம் வச்சுருந்தாலும் கூட ஒரு லீவ் அப்ளிகேஷன் வருதுன்னு சொன்னால் அதில் என்ன காரணத்துக்காக லீவ் கேட்குறாரு அந்த இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அந்த லீவ் சாங்ஷனிங் அத்தாரிட்டி வந்து முதல்ல வந்து அதை மனிதாபிமானத்தோடு பார்க்கணும். லீவுங்கிறது ரூலை வச்சு மட்டும் பார்க்க முடியாது. அது என்ன காரணத்துக்காக கேட்குறாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் லீவில் போகணும்னு கேட்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை வந்து மனிதாபிமானத்தோடு அணுகணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நிறைய இடங்களில் நம்ம ரூலை மட்டுமே ஃபாலோ பண்ணால் அது வந்து சரியானதாக இருக்காது. சில நேரங்களில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி தேவைப்படும். ரூல்லேருந்து கொஞ்சம் விலகியும், அதுக்காக ரூலுக்கு எகென்ஸ்டாக அப்படின்னு நம்ம போக முடியாது. ரூலை ரிலாக்ஸ் பண்ணி மனிதாபிமான சிந்தனையோடு சில கேஸுகளை நம்ம அட்டன் பண்ண வேண்டியிருக்கும், அணுக வேண்டியிருக்கும். இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டுமே நிர்வாகத்தில் வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை நம்ம கடைப்பிடிக்க முடியும். அது நிர்வாகத்துக்கும் பணியாளர்களுக்கும் ஒரு இணக்கமான ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் நிர்வாகத்தை வந்து நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும். எல்லா லீவ் அப்ளிகேஷனையும் ரிஜெக்ட் பண்ணுறதுனால நிர்வாகம் சிறப்பாக செயல்படும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது தவறான சிந்தனை. அதே மாதிரி நினைக்கும் போதெல்லாம் நம்ம லீவில் போயிடலாம் அப்படிங்கிறதையும் பணியாளர்கள் வந்து தவிர்க்கணும். ஏன்னு சொன்னால் நம்ம எப்போல்லாம் லீவில் போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய ரெக்கார்டில் பதிஞ்சுக்கிட்டே வரும். நாளைக்கு ஏதாவது ஒரு கிரெடிட் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னால் நம்மளுடைய ரெக்கார்டு தான் பேசும். அதனால் இந்த இரண்டு தரப்பும், பணியாளர்கள் தரப்பாக இருந்தாலும் சரி, லீவ் சாங்ஷன் பண்ணக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு கார்டியாலிட்டி இருக்கணும். ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறது, ஒருத்தர் ஒருத்தர் டாமினேட் பண்ணுறது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னு சொன்னால் நிர்வாகத்தை திறம்பட கொண்டு போக முடியாது. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா பல சிக்கல்களை தவிர்க்க முடியும். இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.